ஹாய், வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருட்டு திருட்டு பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய திருட்டு வந்து பொருள் திருட்டு, பணம் திருட்டு, அதெல்லாம் நிலம் திருட்டு, அதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து அதிகார திருட்டு. அது என்ன அதிகார திருட்டு அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு வந்து அந்த பவர், அந்த அதிகாரமே இருக்காது. பட் அதை வந்து அடுத்தவங்ககிட்ட இருந்து அதை எடுத்துப்பாங்க. அதுதான் வந்து அதிகார திருட்டு. பொதுவாக வந்து திருடுறதே தப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ப நம்மளுக்கு வந்து ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, களவும் கற்று மற அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து களவு வந்து களவாங்கிறது, கத்து கற்று வந்து கிடையாது, கத்து அப்படிங்கிறது வந்து பொய் சொல்கிறது. அந்த களவு பொய் ரெண்டையும் நம்ம வந்து மறந்துடணும், அது செய்யக்கூடாது. அதுதான் அந்த பழமொழியோட அர்த்தம். களவும் கற்று மற அப்படிங்கிறது. நம்ம வந்து திருடுறதையும் கற்றுட்டு மறக்கணும் அப்படின்றது. திருடுறது வந்து என்றைக்குமே கூடாது. திருடுறது வந்து தப்பான ஒரு செயல். அதை திருட்டில் வந்து ஒன்றே ஒன்று திருடுறது மட்டும் எது வந்து நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களோட மனசை வந்து திருடுறது. அடுத்தவங்க மனசை திருடுற மாதிரி நம்ம வந்து நடந்துக்கிட்டால் அது வந்து நல்ல திருட்டு. அதை தவிர்த்து மற்றபடி திருடு வந்து தப்பு. இந்த அதிகார திருட்டு வந்து எங்கே அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அதிகமாக நடக்கும். நம்ம அப்போ தான் ஜாயின் பண்ணியிருப்போம், நம்ம ஒர்க் எல்லாம் தெரியும். நம்மளுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சீனியராக வந்து இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து புதுசாக வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கொஞ்சம் டவுன் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் நம்மளுக்கு வந்து நம்ம ஒர்க்கை விட்டு, அவங்களும் நம்மளும் சேமாக தான் இருப்போம். பட் ஆனால் கொஞ்சம் அவங்க டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து எதிர்த்து வந்து இல்லை நான் இதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போடணும். நம்ம எல்லாரையும் மாதிரி ஒரு பத்து பேர் அப்படியே அவங்களுக்கு பயந்தே இருக்காங்கன்னா நம்மளும் அப்படி வந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா டேலண்ட் இல்லாதவங்க தான் அப்படி வந்து இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து டேலண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. அவங்களுக்கு வந்து பாஸ் தான் வந்து நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து யார் எல்லாருக்கும் லீடர்னால் அங்கே இருக்கிற பாஸ் தான். அவங்க கூட வந்து கரெக்டாக இருந்திருப்பாங்க. நான் ஏன்னா அவங்களோட நிறுவனம் வந்து நல்லா போகணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு வந்து அக்கறை இருக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து கரெக்டாக வந்து எல்லோரும் நடத்துவாங்க. அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு பாஸாக இருந்தால் கரெக்டாக வந்து எல்லா ஸ்டாஃபையும் ஈக்குவலாக நடத்தணும். அவங்களோட அதிகாரத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. லைட்டாக நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னா அவங்க கூட கொஞ்சம் வந்து திரு திருட அந்த அதிகாரத்தை வந்து திருட ஆரம்பிச்சிருவாங்க. நம்மக்கிட்ட அதை வந்து காமிப்பாங்க. நம்ம அதுக்கு வந்து பயப்படவே கூடாது. இந்த அதிகாரம் திருடுறது அவங்க ஏன் பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து சீக்கிரமாக அந்த ஒர்க்கை கற்றுட்டு நம்மளை விட இதாகிடுவாங்களோன்னு அவங்களுக்கு பயம். ஸோ அவங்களுக்கு கூட டேலண்ட் இருக்காது. அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? நிறைய ஒர்க் போகிறவங்க வந்து கண்டிப்பாக அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு கான்டென்ட்டோடு நான் சந்திக்கிறேன். Okay, bye, thank you.